சும்மான மக்களே, ஸோ நேத்துக்கான 1 hour episode நீங்க எல்லாருமே கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த எபிசோடோட லாஸ்ட்ல இந்த வீட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை போயிருந்திருக்கும். யாரு? விஜய் பாரு, சுபிக்ஷா, diwagar, Kemy, Sabari அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபைட் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த சண்டையில Kemy அவர்கள் பண்ண விஷயம் ரொம்ப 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 தப்பா இருந்துச்சு. திவாகரை வாண்டடா தப்பா காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த விஷயத்த மக்கள் நான் எப்படி ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா நேத்து மக்கள் பயங்கரமான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. Kemy அவர்களை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் diwagar இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் பேசுற விஷயங்கள் நம்மளால ஏத்துக்க முடியாம இருந்தாலும் இந்த மாதிரி தப்பா காமிக்க கூடாது. இந்த மாதிரி தப்பா காமிச்சு வெளியே மக்கள் கிட்ட கொண்டு வந்து அது மூலமா திவாகருக்கு ஒரு நெகட்டிவ் எடுத்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதுல மக்கள் பயங்கரமான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள கமாருதின்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலங்க. அவரு தேவையே இல்லாம சும்மா சும்மா diwagar என்ன பேசினாலும் அங்க போய் நின்னுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி diwagar கிட்ட வாண்டடா சண்டை இழுத்துட்டு இருக்காப்ல. அவர் என்ன பேசினாலும் உடனே உள்ள போயிட்டியோ சும்மாரியா, உன்னோட நான் பெருசா கத்துவேன், உன்னோட நான் பயங்கரமா அடிப்பேன் அப்படின்ற மாதிரி எதுக்கு பேசுறேன்னே தெரியாம சும்மா போய் கத்திட்டு இருக்காப்ல. அதே மாதிரி நேத்துக்கான சண்டையிலுமே குறுக்க போனாப்ல. நீங்க கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. போன மனுஷன் இன்னொரு தப்பும் பண்ணிருக்காப்ல. ஓகேவா? என்னன்னா திவாகரை பார்த்து துப்புனாராம். எப்படி அது ஆக்சுவலா திவாகருக்கு நேரா துப்புல போல. திவாகரை பார்த்துட்டு இந்த சண்டையில எல்லாம் பண்ணுவோம்ல, சீ தூ நீலாம் ஒரு ஆள் அப்படின்னு மாதிரி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காரு போல. இது ஆதிரை அவர்கள் நோட் பண்ணி நேத்து போட்டு பயங்கரமா பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. இதையுமே பொழந்தாங்க, Kemy அவர்கள் டாபிக்கையும் பொழந்தாங்க. ஸோ இந்த விஷயத்த மக்கள் இப்ப எப்படி பார்த்துட்டு இருக்காங்க, அதை நேத்து diwagar எப்படி ஹேண்டில் பண்ணாரு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ அந்த எபிசோட பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள சுபிக்ஷாவும் விஜே பார்வும் தான் சண்டை போடுற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அதுக்கு இடையில கெமியும் உள்ள வந்திருப்பாங்க. அதாவது சுபிக்ஷா வந்து கெமியை பத்தி பேசியிருப்பாங்க. அப்போ Kemy அவர்கள் எந்திரிச்சு ஒரு சில டாபிக் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம diwagar அவர்கள் எந்திரிச்சு, என்னங்க நீங்க எல்லாம் பாலிடிக்ஸ் பண்றீங்களா, குரூப்பிசம் பண்றீங்களா, அந்த ஒரு பொண்ணை மட்டும் எதிர்த்து எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு விஜே பாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. மற்ற எல்லாருமே குரூப்பா சேர்ந்து எல்லாரும் அவங்கவுங்க மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு விஜே பாருக்கு ஆப்போசிட்டா பேசுற மாதிரி நினைச்சுக்கிட்டு diwagar அவர்கள் எந்திரிச்சு அங்க வந்து பேசியிருப்பாரு. என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டு இருந்திருப்பாரு. அப்படி பேசிட்டு இருக்க மனுஷன் பேசிட்டு உட்கார்ந்துருப்பார். உட்கார்ந்தோடனே Kemy அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, diwagar பக்கத்துல போய் இப்படி நிற்பாங்க. இப்போ நான் ஒன்னு சொல்லிட்டாப்பா, நான் இப்படி உட்கார்ந்துருக்கேன், என் பக்கத்துல வந்து ஒருத்தவங்க இப்படி நின்னாங்கன்னா நான் எங்க பார்க்க முடியும்? நீங்க சொல்லுங்க. நான் பக்கத்துல வந்து நின்றுட்டு நான் என்ன சப்போர்ட் பண்ணேன், யாருக்கு சப்போர்ட் பண்ணேன் சொல்லுங்க பார்க்கலாம்னு சொல்லி நிற்கும் போது கண்ணு இங்க தான் இருக்கும். ஓகேவா? இப்படி பார்த்தாலும் நீங்க தப்பா தான் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது diwagar வந்து முன்னாடி இருந்தே ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு ஒரு ஆளை பிடிக்கலன்னா அவங்கள பார்த்து நான் பேச மாட்டேன், எங்கேயாவது தான் பார்த்து பேசுவேன்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்தே ஒன்று சொல்லிட்டு தான் இருக்காரு. அது அந்த வீட்டுக்குள்ள பண்ணிட்டு தான் இருக்காரு. ரம்யா கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்காரு, அரோரா கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுறாரு, பெருசா பேச மாட்டேங்காரு, சுபிக்ஷா கிட்ட கரெக்டா பேச மாட்டேங்காரு. ஸோ இந்த மாதிரி அவருக்கு பிடிக்காதால கண்ணை பார்த்து பேச மாட்டேங்காரு, மூஞ்ச பார்த்து பேச மாட்டேங்காரு. அப்படி இருக்கும்போது Kemy அப்படி வந்து நிற்கும் போது ஏ போப்பா ஏ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்து பேசிட்டு இருக்காரு. அதை Kemy அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, என் வயிறை பாக்குறியா, என் கண்ணை பார்த்து பேசு, என் வயிறை பாக்குறியா, என்ன என் வயித்தை பார்த்து பேசுறியா அப்படின்னு மாதிரி அது ஒரு தப்பா ஒரு மாதிரி திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஆக்சுவலா அந்த இடத்துல எப்படி கேட்டிருக்கணும்னா, என் கண்ணை பார்த்து பேசுங்க, என் வயிறை பார்த்து பேசாதீங்க, என் கண்ணை பார்த்து பேசுங்க அப்படின்னு கேட்டிருந்தா அது ஒரு நார்மலா போயிருக்கும். ஆனா இவங்க எப்படி பேசிக்கிட்டாங்கன்னா, என்னங்க என் வயிறை பாக்குறீங்களா, என் வயிறை பார்த்து பேசுறீங்களா, என் வயிறை பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டிஃப்ரெண்டா கொண்டு போயிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல டக்குன்னு உசாரிச்சிட்டாப்ல யாரு நம்ம diwagar வந்து தெரிஞ்சு போச்சு, ஆஹா இது ஏதோ டிஃப்ரெண்டா போகுதுன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் டக்குன்னு எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்ச போதும் இவங்க விடாம அந்த ஒரு டாபிக் வச்சு ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருந்தாங்க. diwagar அந்த இடத்துல ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சாப்ல, போமா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்காதம்மா, போமா போமா அப்படின்னு மாதிரி கத்திட்டு இருந்தாப்ல. இதுல அந்த வீட்டுல இருக்க ஒரு சில பேர் மட்டும் தான் அதை அட்ரஸ் பண்ணி இப்படி பேசக்கூடாது கெமி தப்பு அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு கனி அவர்கள் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ஆதிரை அவர்கள் தான் கூட்டு போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. நீ என்னதான் இருந்தாலும் அப்படி பேசியிருக்க கூடாது, ஏன் அப்படி பேசுற, அவர் அங்கேயா பார்த்து பேசினாரு, அவரோட நோக்கம் அதுவா, நீ என்ன அப்படி பேசுற அப்படிங்கும்போது கெமி அவர்கள் டக்குன்னு பல்ட்டி அடிக்கிறாங்க. இல்ல நான் அப்படிலாம் பேசல, நான் நார்மலா தான் கேட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஆதிரை அவர்கள் ரொம்ப தெளிவா ஒண்ணு சொன்னாங்க. என்னன்னா, நீ நார்மலா சொல்ற, ஆனா அந்த இடத்துல நீ பேசின விதம் தப்பா இருந்துச்சு. அப்போ நீ இப்படி பேசும்போது அது வெளியே தப்பா போகும், கண்டிப்பா மக்களுக்கு வந்து அது ஒரு மாதிரி தப்பா போய் சேர்ந்துரும், அப்படி பண்ணக்கூடாது, நீ பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு பயங்கரமா எடுத்து சொன்னாங்க. உண்மையாவே சொல்றாங்க, இந்த இடத்துல வேற யாரா இருந்திருந்தா கண்டிப்பா மாட்டிப்பாங்க. வேற யாரா இருந்திருந்தா இது ரொம்ப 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 டிஃப்ரெண்டா போயிருந்திருக்கும். ஒண்ணு உள்ள சண்டை பெருசா வெடிச்சிருக்கும், இல்ல வெளியே இந்த டாபிக் டிஃப்ரெண்டா போயிருந்திருக்கும். இது diwagar அப்படிங்கும் போது மக்களுக்கே தெரியும் அவர் அப்படி பாக்குற ஆள் கிடையாது, அந்த மாதிரி நோக்கத்தோட அந்த மனுஷன் அதிகமா அந்த வீட்டுக்குள்ள சுத்தல, அவர் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா ஒரு மாதிரி பேசுவார், அதை தாண்டி அவர் அடுத்த எக்ஸ்ட்ரீம் போவாரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அதனால மக்கள் வந்து உசாரிச்சிட்டாங்க, என்னடா ஒரு இன்னசென்ட் கிடைச்சா இப்படியா பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கெமியை பயங்கரமா கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவர் மேல உனக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் பிரச்சனையை பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு மாதிரி திருப்பி விட்டு அவன் இப்படி பாக்குறான் அப்படி பாக்குறான்னு சொல்லிட்டு இந்த எந்த ஒரு கார்டையும் தூக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பயங்கரமா ஆப்போசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது கெமிக்கு மிகப்பெரிய நெகட்டிவ், ஓகேவா. இதுக்கு இடையில அந்த சண்டை போயிட்டு இருக்கும்போது நம்ம இவர் பேர் என்ன, கமாருதீன் குறுக்க போயிட்டு diwagar வாய வாய பிடிச்சி பொத்துனார். வாய வாய பொத்திட்டு என்ன யார்கிட்ட பேசுற, மரத்துக்கிட்ட பேசுறியா, அவர் ஒரு மரம், நீ என்ன பேசினாலும் அவர் கரெக்டா ரியாக்ட் ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாப்புல. அதுக்கு diwagar வந்து டக்குன்னு போயா என்ன நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி எப்பவும் போல அந்த இடத்துல கத்துனார்ல. அங்கேயும் கமாருதீன் ஒரு மாதிரி அடிக்க தான் பாஞ்சார். ஓ போயா போடா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி வார்த்தைகளை விட்டுக்கிட்டு போயா போடா அப்படின்லாம் சொல்லிட்டு அப்புறம் ஏதோ துப்பி இருப்பார் போல. அதையும் ஆதிரை அவர்கள் கரெக்டாக அட்ரஸ் பண்ணி, நீ பண்ண தப்பு, என்ன உனக்கு கோவம், அவ்வளோ கோவம் இருந்தா நீ சைடில் எங்கேயா போய் காமி அந்த கோவத்தை, அது என்ன வார்த்தையை கடத்துற துப்புற, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமான்னு சொல்லிட்டு ஆதிரை பயங்கரமா ஸ்டாண்ட் எடுத்து கோவப்பட்டு பேசினாங்க. ஸோ நான் கவனிச்ச வரத்துக்கு ஆதிரை இந்த வீட்டுக்குள்ள தெரியாத மாதிரி சுத்திட்டு இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் பண்றதையும் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாரா ஒருத்தர் ரொம்ப தப்பு பண்ணா அந்த இடத்துல டக்குன்னு கொஸ்டின் பண்றாங்க. நான் கவனிச்ச வரத்துக்கு இது பயங்கரமா பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல கமாருதீனை போட்டு பொழந்துட்டாங்க, நீ பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே சண்டே கமாருதீனுக்கு பயங்கரமான வறுவல் இருக்கு. ஏன்னா சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, அந்த மனுஷன் விஜே பாருக்கு சப்போர்ட் பண்ணி எந்திரிச்சு பேசுறாப்ல, ஓகேவா? நீங்க எல்லாம் கூட்டணி சேர்ந்து ஒன்று பண்றீங்கன்னு சொல்லி பேசுறாப்ல, ஓகே. அந்த மனுஷன் ஏதோ ஒன்று பேசுறாப்ல, நீங்க எல்லாரும் சேர்ந்து கத்தும் போது அந்த மனுஷனுக்கு அப்படி ஃபீல் ஆயிருக்கு. நீங்க அந்த இடத்துல போயிட்டு என் வயித்தை பாக்குறியா, இவன் ஒரு மரம், இவன்ட்ட நம்ம என்ன பேசினாலும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா சேர்ந்து அந்த மனுஷனை ஆப்போசிட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த மனுஷனுக்கு தான் வெளியே சப்போர்ட் வரும். உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க இதை உள்ள போன நிறைய பேர் இந்த பிக் பாஸ் பார்த்துருக்காங்களானே புரிய மாட்டேங்குது ப்ரோ. நீங்க யாரை அதிகமா அடிச்சு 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 ஆப்போசிட் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் வெளியே சப்போர்ட் கிடைக்கும். நீங்க உள்ள அடிக்க அடிக்க வெளியே சப்போர்ட் வந்துட்டே இருக்கும். அந்த வகையில வெளியே diwagar அவர்களுக்கு பயங்கரமான சப்போர்ட் எகிரிட்டு இருக்குது. இதுல கமாருதீன் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு டம்மி பீஸா தான் ஃபீல் ஆகுறாப்புல. சாரி, நீங்க மன்னிச்சுக்கோங்க, எனக்கு உண்மையாவே அவர் வந்து ஒரு டம்மி வேஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுறாப்புல. ஏன்னா அவருக்கு சண்டை போட தெரில, பேச தெரில, எதுவுமே தெரில, எதோ உளறி கிடக்காப்புல. அது மட்டும் எனக்கு கிளியரா தெரியுது. ஸோ கமாருதீன் இந்த சாட்டர்டே சண்டே விஜேஸ்ட பயங்கரமா மாட்டிட்டாப்ல. ஸோ இதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க? Kemy அவர்கள் வேனுக்குன்னே பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது, பட் அவங்க பேசின விதங்கள் தப்பாக தான் இருந்துச்சு, ஓகேவா? அது தப்பாக காட்டணும் அப்படின்ற மாதிரி தான் பேசின மாதிரி இருந்துச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து ஒருவேளை வேற யாராவது இந்த இடத்துல இருந்திருந்தா எப்படி இது மாறி இருந்திருக்கும்? கண்டிப்பா அவங்க தூக்கின கார்டுக்கு கண்டிப்பா ஆப்போசிட்ல இருந்தாலுக்கு ரெட் கார்டே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்திருந்திருக்கலாம். ஏன்னா அது தப்பா போயிருக்கும்ல, ஒரு பொண்ணு அப்படி பார்க்க அப்படிங்கிறது ரொம்ப தப்பா போயிருந்திருக்கும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் கடைசியா ஒன்று சொல்லிக்கிறேன் ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள நீங்க சொன்ன மாதிரி தான் விஜே பார்வும் தர்பூசணியும் மட்டும் இல்லைன்னா கண்டென்ட்டே இல்லை, கண்டென்ட்டே இல்லை. ஒரு 3 நாளைக்கு நமக்கு கண்டென்ட்டே இல்லாம தான் இருந்திருப்போம். ஏன்னா ஒரு சைடு தர்பூசணி கண்டென்ட் கொடுக்காரு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா விஜே பாரு நேத்துக்கான கண்டென்ட்டை ஃபுல்லாக அவங்க தான் கொடுத்துருக்காங்க. அவங்க மட்டும் இந்த வேலையில இருந்து வெளியே வந்து நான் வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா நேத்தும் கண்டென்ட் இருந்திருக்காது. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சவங்க 2 பேர் தான் கண்டென்ட் கொடுக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்குது, ஒரு பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் கொஞ்சம் குறைஞ்ச பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ போக போக பழகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.